போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுப்பிரமணியனிடம் கேட்கலாம். சுப்பிரமணியன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். அதாவது சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வாணியங்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் பழமலை நகரானது அமைந்துள்ளது. இங்கு வந்து சுமார் 60 வருடங்களுக்கு முன்னதாக 50 குடும்பங்களைச் சேர்ந்த நரிக்குறவர் இன மக்களுக்கு வந்து அப்பகுதியில் இடம் ஒதுக்கப்பட்டு அங்கு வந்து தொகுப்பு வீடுகள் கட்டி அரசு சார்பில் வழங்கப்பட்டது. இந்த வீடுகளில் நாளடைவில் வந்து அவர்களது குடும்பம் பெருகிய நிலையில் வந்து தற்சமயம் வந்து 400க்கும் மேற்பட்ட குடும்பங்களினர் வந்து அப்பகுதியில் வசித்து வருகின்றன. இட நெருக்கடியான பகுதியாக இருந்தாலும் அந்த பகுதிக்குள்ளேயே வந்து தொடர்ந்து வீடுகளை அமைத்து வந்து குடிசை போல் அமைத்து வந்து அதில் வந்து வாழ்ந்து வருகின்றன. இந்நிலைமையில் வந்து அந்த பகுதியை வந்து சிவகங்கை சுற்றுவட்டார சாலை அமைப்பதற்காக மாநில நெடுஞ்சாலையின் மூலம் வந்து அந்த பகுதியில் உள்ள 9 வீடுகள் அண்மையில் வந்து இடித்து அகற்றப்பட்டு அந்த பகுதியில் வந்து சுற்றுவட்டார சாலையானது அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த 9 வீடுகளுக்கு பதிலாக வந்து அருகிலேயே வந்து வீடு கட்டி தருவதாகவும் அதே போல வந்து இடம் ஒதுக்கி அதற்கு பட்டாவும் வழங்குவதாகவும் அரசு சார்பில் உறுதியளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலைமையில் வந்து கடந்த 5 மாதங்களாக அந்த வீடுகளானது வீட்டுக்கான இடமும் ஒதுக்கப்படாமலும் அதே போல வந்து அந்த அவர்களுக்கு பட்டாவும் வழங்கப்படாமலும் வீடு கட்டித்தராமல் வெறுமன வந்து ஒரு செட்டு அமைத்து அந்த செட்டுகளில் வந்து இந்த மக்கள் வந்து தற்சமயம் குடியிருந்து வருகின்றன. எனவே தங்களுக்கான ஒதுக்கப்பட்ட வீடுகளையும் வழங்க கோரி இன்று வந்து சுமார் 50க்கும் மேற்பட்ட நரிக்குறவர் இன மக்கள் வந்து சிவகங்கை ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்ததுடன் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து வந்து காவல்துறையினர் உள்ளே அனுமதிக்காததன் காரணமாக அவர்களை மீறி வந்து போராட்டக்காரர்கள் உள்ளே புகுந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து முற்றுகையிட்டு மனு அளித்தனர். மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.